வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாள் விழா பூண்டி கிழக்கு ஒன்றியத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனரும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் பூண்டி கிழக்கு ஒன்றியம் கச்சூர், சீதாஞ்சேரி மற்றும் ஓதப்பை ஆகிய பகுதிகளில் கழகக் கொடி ஏற்றி இனிப்புகளை வழங்கியும் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானத்தையும் வழங்கி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் அன்னாரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி பூண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் பி.எம்.பிரசாத் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பூண்டி ஒன்றிய பெருந்தலைவரும் வடக்கு மாவட்ட பொருளாளர் பி. ரமணா, ஒன்றிய கழக இணை செயலாளர் ஆர். சென்சையா, கிளை கழக செயலாளர் கே.இ. பலராமன், கே. முனுசாமி, இ. சந்திரன், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் எஸ். வளர்மதி, கே. பிரதாப், இளைஞர் அணி இணை செயலாளர் வி. விஜயகுமார், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் எல்.எம். சுரேஷ், சீத்தஞ்சேரி நிர்வாகிகள் மாசிரெட்டியார், ஜி. கோவிந்தசாமி, செங்கல்வராயன், அன்பு, மாதவன், வடிவேல், நாகையன், சேகர், ஓதப்பை நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள் சந்திரபாபு, கணேசன், முருகன், சிற்றரசு, ஆற்றம்பாக்கம் கிளை கழக செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் M. Ravi, Parasuraman, G. Perumal, M. Subramani, G. Ramadoss, T. Ravi, Sanjeevi, S. Manoharan, Dillibabu, Dharani, Ettiyappan, Sadagopal, Mayavenu மற்றும் ஏராளமான கழக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.